ஸோ பொதுவாக நம்ம ஸ்கின்ல ஒரு ப்ராப்ளம் இருக்குது, ஸ்கின் நல்லா க்ளோவிங்காக இருக்கணும்னா ஃபஸ்ட்டு பாயிண்ட் நீங்கள் செய்ய வேண்டியது விட்டமின் சி நிறைஞ்சிருக்கக்கூடிய உணவுகளை எடுக்கணும். விட்டமின் சி எதுலங்க நிறைஞ்சிருக்கு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஃப்ரூட்ஸில். ஸோ இந்த ஃப்ரூட்ஸில் எது எதுங்க நம்ம எடுக்கலாம், விட்டமின் சி நிறைஞ்சிருக்குன்னா ஸ்கின்னுக்கு அது எவ்வளோ இம்பார்ட்டண்ட் அப்படின்றதும் தெரிஞ்சுக்கலாம். நிறைய டெட் செல்ஸ் இருக்கு இல்லைங்களா, இந்த டெட் செல்ஸ் எல்லாமே ஸ்கின்னோட அவுட்டர் மோஸ்ட் லேயரில் உங்களுக்கு அப்படி அப்படியே தேங்க ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால தான் சருமம் பொலிவு இல்லாமல் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ சருமம் பொலிவு இல்லாமல் டெட் செல்ஸ் எல்லாமே மேலே இருந்ததுன்னா ஒரு கருமை நிறத்தில் ஒரு தோற்றம் இருக்கிற மாதிரி நமக்கு தெரியும். ஸோ இதை நம்ம சரி பண்ணுறதுக்கு ஜென்ரலாக விட்டமின் சி நிறைஞ்சிருக்கக்கூடிய உணவுகளை எடுக்கணும். ஸோ இதில் வந்து லெமன் ரொம்ப முக்கியமானது, ஆரஞ்சு, சாத்துக்குடி பழங்கள் இதை வந்து எடுக்கிறது, கிரேப்ஸ் எடுக்கிறது. அது முக்கியமாக ட்ரை கிரேப்ஸ் எடுக்கலாமா? தாராளமாக எடுக்கலாம். டெய்லி ஒரு 10-15 ட்ரை கிரேப்ஸை தண்ணீரில் நல்லா ஊற வச்சு அதையும் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த ஃப்ரூட்ஸ் டெய்லி ஏதாவது ஒன்று நம்ம ஒரு சாறு மாதிரி கலந்து எடுத்துக்கிட்டே வரும்பொழுது உடலில் நமக்கு நிறைய மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்குது. ஸோ சருமத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நமக்கு குணமாவதற்கு, சருமம் பொலிவாக இருப்பதற்கு விட்டமின் சி நிறைஞ்சிருக்கக்கூடிய பழங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம்.